ம்.
இப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் எப்படி சேர்த்தீர்கள் என்ற பிரச்சனைக்கு பதில் சொல்லணும்.
திரைப்படம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களும் இதுல தொடர்புல இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
தமிழ் திரையுலகில் ஜாபர் சாதிக் யாருன்னு கேட்டால் யாருக்கும் தெரியாது. ஒரு சட்டத்துக்கு விரோதமாக செய்கிற தொழில் வந்து சிக்கிட்டால் அது அவப்பேர், அவருக்கு அவப்பேர், அவர் சார்ந்திருக்கிற அமைப்போ இல்லை எந்த அமைப்பாக இருந்தாலும் கெட்ட பேர் தான்.
ம். உதயநிதி ஸ்டாலினுடைய தெரிஞ்ச நபரா இருக்காரு, கிருத்திகா உதயநிதிக்கு தெரிஞ்ச நபரா இருக்காரு. நேரடியா திமுக குடும்பத்துக்கு இவர் ரொம்ப நெருக்கிய ஒரு வட்டாரத்துல இவர் இருந்திருக்காரு. அப்ப இவர் வந்து போதை பொருள் கடத்தல் விவகாரத்துல வந்து சிக்கியிருக்காரு அப்படிங்கும்போது இவர் கவனம் பெறக்கூடிய ஒரு விஷயம் மாறுது.
குஜராத் போதைப் பொருள் போட்டால் இதுதான் ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுக்கும். இரண்டு ஆண்டுகளில் நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் உள்ள போதைப் பொருள் பறிமுதல். அது யாரு? இவர்கள் பெரிதும் போற்றி பாராட்டுகிற அதானியோட துறைமுகத்தில் குட்கா என்ற போதைப் பொருளை ஜெயலலிதா அவர்கள் தடை செய்தார் ரெண்டாயிரத்தி பதிமூணுல. அந்த பொருளை அதிமுக ஆட்சியில அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு அதிகாரிகளா இருந்து கொண்டு தடை செய்யப்பட்ட போதைப் பொருளை விற்றவர்கள் யார்? ஜாஃபர் சாதிக்கால் சிக்க வைக்கப்பட போகிற யார்? அதான் உங்க கேள்வி.
இல்லை, இப்போ சினிமா துறைக்குள்ளேயும் இந்த கஞ்சா, இந்த போதைப் பொருட்கள் வந்து டிராவல் ஆயிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? வணக்கம் சார்.
வணக்கம்.
போதைப் பொருள் சம்பந்தமா ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா தேடப்படும் ஒரு நபராக மாறி இருக்கிறார். தமிழ் சினிமாவில் ஒரு முக்கிய தயாரிப்பாளர் அப்படின்னு சொல்லி அண்மை ஆண்டு காலமாக வந்து பேசப்பட்டு இருந்தது. அவர் கடைசியாக திமுகவை சார்ந்தவராகவும் இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த விவகாரத்தை எப்படி பார்க்குறீங்க?
முந்தைய ஒரு கேள்வி கேட்டீங்களா, திமுக ஏகப்பட்ட நெருக்கடின்னு.
ம்.
அதோட கூடுதல் நெருக்கடி தான் இது.
ம்.
ஒரு திமுக பிரமுகர் ஒரு கட்சி பொறுப்பில் அயலக பிரிவு செயலாளராக இருக்கிறார், துணை அமைப்பாளராக இருக்கிறார். அவர் வந்து இந்த முக்கியமான போதைப்பொருள் விவகாரத்தில் சிக்கிற தலைவராக இருக்கிறார். நிச்சயமாக இது வந்து திமுக மிகப்பெரிய கெட்ட பெயர்.
ம்.
இப்படிப்பட்ட நபர்களை நீங்கள் எப்படி சேர்த்தீர்கள் என்ற பிரச்சனைக்கு பதில் சொல்லணும்.
ம்.
அந்த நபர் வந்து யாரால் கட்சிக்குள் கொண்டு வரப்பட்டார், அவருக்கு எப்படி வந்து பத்து லட்சம் நிதி தரா, ரெண்டு லட்சம் நிதி தரா நீங்கள் வாங்கிக்கிறீங்க, இப்படிப்பட்ட நபருடைய பின்னணி என்ன, இதெல்லாம் பார்க்காமல் கட்சியில் சேர்த்தால் இந்த அவமானங்களை திமுக சந்திக்க வேண்டியிருக்கும்.
ம். ம். ம்.
அது ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
இல்லை, இப்போ இதுல திரைப்படம் சார்ந்து பல்வேறு ஆண்டு காலமாக அவர் பயணித்துட்டு வரார். குறிப்பா அமீரோடைய படம் இறைவன் மிகப்பெரியவன், மாயவலை, அது மாதிரி படங்களும் வந்து அவர் பண்ணிட்டு இருக்கார். மங்கை அப்படிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த படத்துக்கு அவர் தான் ப்ரொடியூசர் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ திரைப்படம் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களும் இதுல தொடர்புல இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
தமிழ் திரையுலகில் ஜாபர் சாதிக் யாருன்னு கேட்டால் யாருக்கும் தெரியாது. இப்போ நீங்கள் சொன்னீங்களே மூணு படம், அது ஒன்றும் தமிழ்நாட்டை உலுக்கிய படம் அல்ல.
ம். ம். ம்.
ஒரு பாட்ஷா படம், ஒரு விஸ்வரூபம், இல்லை இல்லை அதான் சொல்கிறேன், இந்த இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆள் கிடையாது அவர்.
இல்ல, இது எல்லாமே ஆன் கோயிங் ப்ராசஸ்ல இருக்கிற படம்.
சினிமாவில் அவர் இருக்கார், அவ்வளோதான்.
ம்.
ஜாபர் சாதிக் என்ற நபர் உங்களுக்கு தெரியுமானா சினிமாவில் யாருக்கும் தெரியாது. நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த படத்தெல்லாம் க கடந்து அமீர் என்ற ஒரு நபருடன் தொடர்புனா பளிச்சுன்னு தெரியும்.
ம்.
திமுக கட்சியில் பொறுப்புல இருக்கிறாருன்னா தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதானே தவிர இந்த இன்னார் இப்படிப்பட்டவர் இப்படிலாம் தெரியாது.
ம்.
ஸோ திரையுலகில் இருப்பதால் அவருக்கு என்ன அட்வான்டேஜ் அதுவும் தெரியாது. எந்த ஒரு நபரும் ஒரு சட்டத்துக்கு விரோதமாக செய்கிற தொழில் வந்து சிக்கிட்டால் அது அவப்பெயர், அவருக்கும் அவப்பெயர், அவர் சார்ந்திருக்கிற அமைப்போ இல்லை எந்த அமைப்பாக இருந்தாலும் கெட்ட பேர் தான்.
ம். ம்.
அது வந்து இப்போ இவர் திரைப்படத்துறையிலிருந்து இந்த ஊழல் செய்தார், அப்போ அந்த துறையில யார் கண்டிப்பாக விசாரிக்கணும்.
ம்.
இந்த விசாரணையில் யாரெல்லாம் சிக்க போகிறாங்கன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ம்.
நான் ஒரு உங்களோட பழகிறேன், பட் நான் என்னோட முழுமையாக உங்களுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் ஒரு தவறு செய்கிறேன், அந்த தவறு வந்து உங்களுக்கு பங்கு இருக்கா இல்லைன்னு எப்படி தெரியும்? விசாரணை முடிவில் தெரியும்.
ம்.
நீங்கள் தொடர்பே கூட இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நம்ம தினந்தோறும் பேசி கொண்டிருப்போம்.
ம்.
நம்ம கால் டீட்டெயில் எடுத்திருப்பாங்க, நம்ம நிகழ்ந்து கலந்து கொள்கிற நிகழ்ச்சி எடுத்திருப்பாங்க, புகைப்படம் இருக்கும், பேசிக்கொண்ட நேரம் இருக்கும். அதையெல்லாம் வைத்துக்கொண்டு நீங்கள் குற்றவாளி நம்ம சொல்ல முடியாது.
ம்.
இந்த விவகாரத்தில் யாரெல்லாம் தலையிட்டிருக்கிறார்கள்?
ம்.
அரசியலில் போதைப்பொருள் கடத்துவது, பெண் விவகாரம், இதெல்லாம் வந்து எந்த கட்சியும் விதிவிலக்கல்ல.
ம்.
எல்லா கட்சியும் இப்படிப்பட்ட நபர்களை சேர்த்து கொண்டிருக்கிறது.
இல்ல, இப்ப நேரடியா வந்து இவர் உதயநிதி ஸ்டாலினுடைய தெரிஞ்ச நபரா இருக்காரு, கிருத்திகா உதயநிதிக்கு தெரிஞ்ச நபரா இருக்காரு, அண்மையில வந்து வெள்ள பாதிப்பின் போது தொகை கொடுத்தாரு அப்படிங்கிற கருத்தை வந்து இப்ப எல்லாருமே வைக்க ஆரம்பிக்கும் போது அப்போ நேரடியா திமுக குடும்பத்துக்கு இவர் ரொம்ப நெருக்கிய ஒரு வட்டாரத்துல இவர் இருந்திருக்காரு. அப்ப இவர் வந்து போதை பொருள் கடத்தல் விவகாரத்துல வந்து சிக்கியிருக்காரு அப்படிங்கும்போது இது ஒரு கவனம் பெறக்கூடிய ஒரு விஷயம் மாறுது இல்ல?
இல்லை, நியாயமான கேள்வி. கம்யூனிஸ்ட் கட்சியில் கூட சிக்கியிருக்கிறாங்க போதைப்பொருள் நடமாட்டத்தில். பொது உடைமைவாதிகள் அந்த கட்சியில் சேர்ந்தவர்கள் கூட சில பேர் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள்.
ம்.
அதிமுக இருந்திருக்காங்க, திமுக இருந்திருக்காங்க, பாஜக இருந்திருக்காங்க, காங்கிரஸ் இருந்திருக்கிறாங்க, ஜெயிலுக்கு போயிருக்காங்க.
ம்.
ஸோ ஒருவர் வந்து அவர் என்ன தொழில் செய்கிறார் என்று விசாரித்து சேர்க்காமல் போன தவறு திமுக சந்திக்கணும், நான் முதல்ல சொல்லிட்டேன். அதற்காக வந்து நம்ம எல்லாரையும் வந்து போயிட்டு குறை சொல்லிட்டு இருக்க முடியாது.
ம்.
அவர் நிதி தருகிறார், அந்த நிதி எப்படி வந்ததுன்னு இவங்க விசாரிச்சிருக்கணும். இவங்களுக்கு போலீஸ் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, தீர விசாரித்து தான் இவங்க வாங்கியிருக்கணும். அதெல்லாம் தவறு தான், திமுக தவறு தான், மறுக்கல. ஆனால் இப்போ குஜராத்தில் ஒரு செய்தி இருக்கு,
ம்.
தினத்தந்தி பத்திரிகையில் வந்த செய்தி, குஜராத் போதைப் பொருள் போட்டால் இதுதான் ஃபர்ஸ்ட் எடுத்து கொடுக்குது.
ம்.
இரண்டு ஆண்டுகளில் நான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் உள்ள போதைப் பொருள் பறிமுதல். அது யாரு? இவர்கள் பெரிதும் போற்றி பாராட்டுகிற அதானியோட துறைமுகத்தில் பாஜக கொண்டாடுகிற ஒரு தொழிலதிபர்.
ம்.
அங்கே இவ்வளோ போதைப் பொருள் இருக்கு. அப்போது இந்த குஜராத் அரசாங்கம் இவ்வளோ பொருட்களை வந்து இரண்டு ஆண்டுகளில் இத்தனை எடையுள்ள பொருட்கள், இத்தனை கோடி ரூபாய் பொருட்களை கைப்பற்றியிருக்கிறார்கள் அப்படின்னா அங்கே யாரெல்லாம் தொடர்பு இருக்காங்க? ஒரு துறைமுகத்தில், முந்த்ரா துறைமுகத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் அந்த தொகுதி எம்எல்ஏவுக்கு எழுத்து பூர்வமாக அளித்துள்ள பொருள் இவ்வளோ சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்பட்டெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போது இதெல்லாம் எப்படி வருது?
ம்.
ஒரு துறைமுகத்துலேருந்து இறங்குதுங்க. அப்போ கஸ்டம்ஸ், அரசியல் எல்லா ஆதரவு இருந்தால் தான் அந்த பொருள் இறங்கும்.
அதான் இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ அங்க அதானி துறைமுகத்துல இது நடந்திருக்கு. எந்த கட்சியும் விதிவிலக்கு இல்லை, எல்லா கட்சியிலும் இது நடக்கும் அப்படிங்கிறது ஒரு யதார்த்த உண்மையா இருக்கு.
ஆமாம்,
இப்போ ஒரு புறம் திமுக அரசாங்கம் போதையை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அது சம்பந்தமா அவேர்னஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. இந்த அதே நேரத்துல இந்த ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கும்போது இது எப்படி சும்மா பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை போன்றவர்கள் இது சம்பந்தமா ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க.
போதைப் பொருள் வந்து திமுக ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆட்சிக்கு வந்த மறுநாள் போதைப் பொருள் கலாச்சாரம் தொடங்கியது. அதுவரை தமிழ்நாட்டில் போதைப் பொருள் விற்கப்படவில்லை. தமிழ்நாட்டில் மதுபானத்தை தவிர வேறு எந்த வகையிலும் போதைப்பொருள், கஞ்சா, அபீன், ஹெராயின் எந்த பொருளும் கைப்பற்றப்படவில்லை அப்படின்னு எடப்பாடி சொல்லட்டும். நான் யாருக்கும் வக்காலத்தில் வாங்கலை. என்னுடைய முப்பது ஆண்டு கால பத்திரிகை அனுபவத்தில் சொல்கிறேன், இன்னைக்கு நேற்று கிடையாது. இந்த ட்ரக் டிராஃபிக்கிங் வந்து இந்தியா முழுவதும் அங்கிங்கனாதபடி பரவி இருக்கிறது. அது எந்த ஆட்சி விதிவிலக்கு அல்ல. தொண்ணூற்றி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று நார்கோட்டிக் கண்ட்ரோல் பியூரோடைய எஸ்பியாக இருந்தவர் இப்போது டிஜிபியாக இருக்கார், சங்கர் ஜிவால்.
ம்.
அவர் கொடுத்த பேட்டி கூட நீங்கள் எடுத்து பாருங்க, டாக்குமெண்ட்ஸில் இருக்கும். இந்த போதைப் பொருள்லாம் எப்படி தமிழ்நாடு வழியாக வருகிறது, ஆந்திரா வழியாக வருகிறது, எப்படி இலங்கைக்கு கடத்தப்படுகிறது, இது காலங்காலமாக மத்திய பிரதேசத்தில் பயிர் பண்ணுறாங்க. அரசியல்வாதிகள் அனுமதியோடு பொதுமக்களே வந்து கிராமம் கிராமமாக போதைப் பொருள் தரக்கூடிய அந்த செடிகளை பயிர் செய்கிறார்கள்.
ம்.
அங்கே இருக்கிற மாஃபியா தான் மத்திய பிரதேசத்துலேருந்து அந்த மாஃபியா தான் அடுத்த மாநிலம், அடுத்த மாநிலம், அடுத்த மாநிலம் என்று மாநிலங்கள் வழியாக போதைப் பொருள் கடத்தப்படுகிறது. இந்த தமிழ்நாடுக்கு வந்து தான் இலங்கை வழியாக பாகிஸ்தானுக்கு போகுது, ஆப்கானிஸ்தானுக்கு போகுது, பங்களாதேஷ், உலகத்துக்கு எங்கே ஒன்றா போகுது. அந்த ரூட்டை என் ரூட்டை பல முறை கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதனால ஏதோ திமுக ஆட்சி வந்த பிறகு தான் போதைப் பொருள் நடமாட்டோம்னா, அப்போ போதைப் பொருள் தடுப்பு பிரிவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஜூனுக்கு அப்புறம் தான் தொடங்கினாங்களா?
ம்.
அதிமுக ஆட்சியில் இல்லையா?
ம்.
சொல்லுங்க பார்ப்போம். நீங்க மற்ற போதைப் பொருள் விடுங்க, குட்கா என்ற போதைப் பொருளை ஜெயலலிதா அவர்கள் தடை செய்தார் ரெண்டாயிரத்தி பதிமூணுல. அந்த பொருளை அதிமுக ஆட்சியில அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு, அதிகாரிகளா இருந்து கொண்டு அதையெல்லாம் விற்றவர்கள் யார்? தடை செய்யப்பட்ட போதைப் பொருளை விற்றவர்கள் யார்? அவர் எடப்பாடி பதில் சொல்லட்டும், தப்பு கிடையாது. இந்த ஆட்சியில் நடக்கிற ஊழலை, அவலத்தை அவர் தட்டி கேட்க அவருக்கு தகுதி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் திமுக ஆட்சி வந்த பிறகு அது ஒரு நாள் ரெண்டு நாள் இன்க்ரீஸ் ஆகுது. எப்பவுமே போதைப் பொருள் நடமாட்டம் என்பது ஒரு இரவில் உயர்வதல்ல, நீங்கள் காலம் காலமாக வரும்போது தான் இன்க்ரீஸ் ஆகும்.
ம். ம்.
ஒரே நாள் இன்க்ரீஸ் ஆகுது, ஒரே நாள் நூறு பர்சன்ட் வியாபாரம் ஆகாது. அஞ்சு பர்சன்ட்ல ஆரம்பிக்கும், பத்து பர்சன்ட் ஆகும். அப்போ இந்த கடந்த கால வரலாறுலாம் பார்க்கணும்ல.
ம்.
கடந்த கால பத்தாண்டு கால ஆட்சியில் நீங்கள் போதைப் பொருள் எப்படி தடுக்கப்பட்டது விசாரிங்க, என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபதுல அதிமுக ஆட்சியில் திருச்சியில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருள் எத்தனை, அதில் கைப்பற்றப்பட்ட அதில் அந்த கடத்தில் தொடர்புடைய நபர்கள் யார் எடுத்து பாருங்க.
ம்.
திருச்சியில், ராமநாதபுரத்தில், ராமேஸ்வரத்தில் இந்த கடந்த ஒரு நான்கு ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது எத்தனை முறை போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கு, இலங்கை வழியாக இங்கே உள்ள வந்தது, இல்லை இங்கிருந்து கடத்தப்படும் போது.
ம்.
அதனால இப்போ இருக்கிற ஆட்சி காலத்தில் கூடுதலாக விற்கப்படுகிறதுனா அதுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்னா அந்த குற்றச்சாட்டு வைக்கலாம், புள்ளி விவரத்தோட, தப்பே கிடையாது.
ம்.
இப்போது தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா வந்து விற்கப்படுகிறது இல்லைன்னு சொல்ல, பள்ளிகளில் கல்லூரிகளில் வாசலில் விற்கப்படுகிறது இல்லைன்னு சொல்ல. ரெண்டாயிரத்தி ஒன்று நீங்கள் பத்திரிகையாளராக இருந்த பலருக்கு நீங்கள் கேட்டால் தெரியும், கிண்டியிலேருந்து தாம்பரம் வரைக்கும் ரயில்வே ஸ்டேஷன் விற்பாங்க பொட்டலம், அஞ்சு ரூபா பத்து ரூபா விற்பாங்க.
ம்.
எவ்வளோ கேட்ச் பண்ணிருக்கான்னு எடுத்து பாருங்க, டாக்குமெண்ட் பாருங்க. ஸோ ரயில் நிலையங்களில் கஞ்சா விற்பனை வந்து காலங்காலமாக நடந்து கொண்டிருந்தது, எல்லா ஆட்சிகளும் நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஒன்றில் செங்கல்பட்டு ஈஸ்ட் எஸ்பி, அப்போ பிரிக்கப்படாத சென்னை மாநகர போலீஸ், அப்போ செங்கல்பட்டு ஈஸ்ட் எஸ்பி, செங்கை கிழக்கு மாவட்டம், அவ்வளோ போதைப் பொருள் பிடிச்சிருக்காங்க. இங்கே இன்னும் இந்த காலகட்டத்தில் இன்னும் வந்து இங்கே ஓட்டேரி, பெரியமேடு, இங்கே இருக்கிற பக்கத்தில் டாக்டர்கள், கீழ்பாக் மெடிக்கல் காலேஜ், ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி, சென்னை மருத்துவக் கல்லூரி, இங்கே எல்லா மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு சப்ளை பண்ணுற கூட்டம் இருக்கிறது. சேத்துப்பட்டில் ஒரு சப்ளை செயின் இருக்குது, ஓட்டேரியில் ஒரு சப்ளை செயின் இருக்குது, பெரியமேடில் ஒரு சப்ளை செயின் இருக்குது. அதில் கிருஷ்ணவேணின்னு ஒரு லேடி எடுத்து பாருங்க, கஞ்சா விற்பனை கிருஷ்ணவேணின்னு போடுங்க, அந்த அம்மா எந்த கட்சியில் இருக்குன்னு பாருங்க.
ம்.
அந்த அம்மா ஏன் சேர்த்தீங்க? நம்ம திமுக தவறு, நான் திரும்ப சொல்ல, திமுக வக்காலத்து வாங்கல. எல்லா கட்சியும் இந்த மாதிரி போதைப் பொருள் கும்பலை, ரவுடியை, கொலை செய்த குற்றவாளிகள் எல்லாம் கட்சியில் சேர்த்துட்டு இருக்காங்க.
ம்.
குறிப்பா சமீப காலமாக எந்த கட்சி செய்துன்னு உங்களுக்கு தெரியும்.
இல்ல அதான் அவங்களுக்கு என்ன இவங்களால லாபம்? இந்த மாதிரி சப்ளை செயின் பண்றவங்க, கஞ்சா பொருள் விற்கிறவங்க, இந்த ரவுடிகளை சேர்க்கிறவங்க, இவங்களெல்லாம் கட்சியில சேர்த்து அவங்க என்ன ஆர்கனைஸ் பண்றாங்க?
யாருங்க நிதி ரவுடிகள் மூலமாக தேர்தல் நேரத்தில் பயன்படுத்திக் கொள்வதற்கு அரசியல் கட்சிகளுக்கு வாய்ப்பு.
ம்.
ரவுடிகளை வைத்திருந்தால் தேர்தலை வந்து தகராறு பண்ண முடியும், பூத் கேப்சர் பண்ண முடியும், மிரட்ட முடியும், சில பூத்தில் போயிட்டு ஓட்டு போட முடியும் ரவுடிகளை வைத்து.
ம். ம்.
இப்போ குறைஞ்சிருக்கு. அந்த காலத்தில் அவன் ரவுடி வந்து ஈஸியாக நிதி கொடுப்பான்ல, இந்த கஞ்சா விற்பனையாளர்கள், இவர்கள் மூலியமாக பணம் கிடைக்கும், அந்த பணம் அரசியலுக்கு பயன்படும்.
ம்.
இது வந்து பிரிக்க முடியாதுங்க. எப்படி சினிமா அரசியலும் பிரிக்க முடியாதோ அந்த மாதிரி இந்த மாதிரி போதைப் பொருள் விற்பனையாளர்கள், ரவுடிகள், இந்த மாதிரி வந்து பிராத்தல் ஹவுஸ் நடத்துகிற கும்பல், இதெல்லாம் காலங்காலமாக பின்னி பிணைந்த ஒன்று. என்ன கேட்குறேன், திமுகவில் இருக்கிற ஒரு நபர் பிடிபட்டிருக்கிறார். உண்மையில அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது திமுக. அவர் எப்படி சேர்த்தீங்க, அவர் கொடுத்த நிதி எப்படி வாங்கினீங்க, அதுக்கெல்லாம் விளக்கம் சொல்ல வேண்டியது திமுக. அவர் யார் மூலியமா வந்தாரெல்லாம் அவங்க தான் தெரியும்.
ம்.
அமீர் மூலியமா வந்தார், அமீருக்கு யார் மூலியமா தொடர்பு, அமீருக்கும் இந்த விவகாரத்தில் என்ன தொடர்பு, இதெல்லாம் பார்க்க வேண்டியது, விசாரணை செய்ய வேண்டியது விசாரணை அமைப்புகள்.
ம். இல்ல, தொடர்ந்து அமீர் ரெண்டு படம் வந்து இவருடைய வைக்கிறார் அப்படிங்கறதுனால இப்ப அவரையும் ஒரு சந்தேக கண்ணத்தோட இப்போ பொதுவெளியில சமூக ஊடகங்கள் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க, என்ன சம்பந்தம் அவருக்கு அப்படின்னு.
சில ஆண்டுகள் முன்பு சிலை கடத்தல் தடுப்பு பிரிவில் ஒரு இயக்குனர் கைதானார், தெரியுமா உங்களுக்கு? கேள்விப்பட்டீங்களா? வி சேகர், பிரமாதமான படம் எடுத்த இயக்குனர். அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேலு, கவுண்டமணிலாம் நடித்த பல கலகலப்பான படங்கள், எல்லாம் குடும்ப சார்ந்த படங்கள், வரவு எட்டனா செலவு பத்தனா, இந்த மாதிரி படமாக இருக்கும். அந்த இயக்குனர் கைதானார், வி சேகர். நீங்கள் எடுத்து அப்புறம் கூட கூகுளில் போட்டு பாருங்கள், எடுத்து பாருங்க. சிலை கடத்தல் தடுப்பு பிரிவுகள் இவர் எப்படி கைதானாலே தெரியல. அதனால் ஏதோ ஒரு வகையில் எங்கேயோ சம்மந்தப்பட்டிருக்கலாம், சம்மந்தப்படாமல் இருக்கலாம். இப்போ நம்ம வந்து உடனே வந்து போதைப் பொருள் கும்பலோட படம் எடுத்தார் அமீர், அதனால் வந்து இவருக்கு தொடர்பு இருக்குமான்னு நமக்கு தெரியாது. விசாரணை அமைப்புகள் விசாரித்து முடிவெடுத்த பிறகுதான் உண்மை தெரியும்.
ம்.
அது வரைக்கும் நம்ம யாரையும் வந்து கை நீட்டி குற்றம் சொல்ல முடியாது.
இப்ப கட்சியிலேருந்து நிரந்தரமா நாங்க நீக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி துரைமுருகன் அவர்கள் நேற்று அறிவிப்பு ஒன்று விட்டிருக்கிறார். இதெல்லாம் வந்து முன்னாடியே பண்ணி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்க ஆரம்பத்திலேயே சொன்னீங்க. பட் நிரந்தரமா எந்த அடிப்படை உறுப்பினர்லேருந்து எல்லாத்தையும் நாங்க நீக்கியிருக்கோம் அப்படிங்கிற, அப்போ அவர் திட்டமிட்டு அயலகத்துறை வந்து அங்க கட்சியில கேட்டு பெற்று அவர் இந்த நாள் டிராவல் பண்ணாரா அப்படிங்கிற கேள்வி எழுது.
அயலகத்துறைனா இவர் வந்து வெளிநாட்டில் திமுக அமைப்பில் இல்லை, இங்கே தமிழ்நாட்டில் சென்னை மேற்கு மாவட்டத்தில் அயலக பிரிவோட துணை அமைப்பாளர் இருக்கார்.
ம். ம்.
இங்கே மேற்கு மாவட்டம் இங்கே தான் இருக்குது, அந்த பிரிவில் பொறுப்பில் இருக்கார். அதனால் இவர் வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு ட்ரக் எல்லாம் கொண்டு வந்தாரு நமக்கு தெரியாது.
இல்லை, இப்போ ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அங்க மாதிரியான இடங்கள்ல இருந்தெல்லாம் வந்து இந்த போதைப் பொருட்கள் சம்பந்தமா லிங்க் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க.
பிடிபட்ட போதைப் பொருள் கடத்தல அப்படிதாங்க இருக்கும். இங்கிருந்தோ வரும், இங்கிருந்தோ கொண்டு போவாங்க. தமிழ்நாட்டில் ஒன்றும் போதைப் பொருள் உற்பத்தி கிடையாது. இங்கே கஞ்சா செடியெல்லாம் வந்து தேனி பக்கத்தில் வருஷ நாடு பக்கத்தில் தான் வருஷத்துக்கு ஒரு முறை அழிப்பாங்க. பத்திரிகைகள்லாம் கூட்டு போயெல்லாம் காமிச்சிருக்கிறாங்க. இந்த பொருள் கிடையாது, அது வேறு பொருள், அது வேறு கெமிக்கல் அது. ஸோ இது எனக்கு என்னென்னா, இவர் வந்து சம்மந்தப்படுத்தி இவர் யார் சிக்க வைக்க போகிறார் நமக்கு தெரியாது. ஜாஃபர் சாதிக்கால் சிக்க வைக்கப்பட போகிற யார், அதான் உங்க கேள்வி.
இல்லை, இப்போ சினிமா துறைக்குள்ளேயும் இந்த கஞ்சா, இந்த போதைப் பொருட்கள் வந்து டிராவல் ஆயிருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஏங்க, மெடிக்கல் காலேஜிலே போதைப் பொருள் இருக்கும்போது சினிமாவில் இருக்காதா? சினிமா இன்னும் கட்டுப்பாடு இல்லாத ஒரு அமைப்புங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற பல medical colleges, engineering colleges, arts and science colleges எல்லாத்துலையும் ட்ரக் விற்கிறாங்க. ஒரு ஹாஸ்டல்லையும் போய் செக் பண்ணுறாங்க. பல மாணவர்கள் பிடிபட்டிருக்கிறார்கள். அதாவது இது வந்து செயினே பார்த்தீங்கன்னா ஆந்திராலேருந்து ஒரு டீம் இருக்குது. ஆந்திராலேருந்து டீம் வந்து வருஷம் வருஷம் ஒரு பசங்களை கையில் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஃப்ரீ ட்ரக்கு கொடுத்து அடிக்ஷன் ஆக்கிட்டு அவங்க மூலியமாக விற்கிற ஒரு கும்பல் இருக்குது. பல கோடி ரூபாய் பொருள்ன்றது. இன்னும் சொல்ல போனால் அந்த மாணவர்கள், ஏழை மாணவர்களை பயன்படுத்தி அவர்களுக்கு வருடாந்திர ஃபீஸ் கட்டி அவர்களை படிக்க வைக்கிற கும்பலே இருக்குது. நீ இந்த ட்ரக்கில் விற்று கொடு, அப்படி ஒரு பெரிய செயின். இதை ஒழிப்பது வந்து வெறும் போலீஸால் என்றைக்கோ ஒரு நாள் செயல்படதெல்லாம் முடியாது. நீங்கள் இப்போ போனால் கூட எங்கன்னா கிடைக்கும். சென்னையில் சென்னையில் கஞ்சா இல்லை ஒழித்து விட்டோம் யாரும் மார்த்தட்ட முடியாது. நீங்கள் வந்து இன்னொரு ஓப்பன் சேலஞ்ச் சொல்கிறேனே, சென்னையில் ட்ரங்க் அண்ட் டிரைவ் பிடிக்கிறாங்கல்ல, கஞ்சா அடித்து பிடிச்ச கேஸ் ஏதாவது பிடிச்சி பார்த்துருக்கீங்களா? மத்தியானத்துலேயே ஆட்டோ டிரைவர்ஸ் பாதி பேர் கஞ்சா அடிச்சிருக்காங்க. ட்ரங்க் அண்ட் டிரைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் காட்டாது, அது வந்து ட்ரிங்கிங்காக தான் காட்டும். அது கஞ்சா தெரியாது, வாசனையும் வராது, அரை மயக்கத்தில் இருப்பான். அப்போது இதெல்லாம் இதெல்லாம் எப்படி சரி பண்ண முடியும்? இதுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க்கிங் சிஸ்டம் வேணும் போலீஸுக்கு, தமிழ்நாடு அரசுக்கு வேணும். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஜாபர் சாதிக் கேஸில் யார் மாட்ட போகிறார், உங்களை போல் நானும் காத்திருக்கிறேன். யார் சிக்க போகிறார், அதுவும் பரபரப்பான விஷயம். உண்மையிலே இப்படிப்பட்ட நபர்களை அரசியல் கட்சியில் சேர்ப்பது என்பது வருந்தத்தக்கது, வேதனையானது. உண்மையிலே யாராவது ஒருத்தர் பணம் கொடுக்குறாங்கன்னா கை நீட்டி வாங்காதீங்க. கட்சி நிதி எவ்வளோ கொடுத்தாலும் வாங்காதீங்க. அவங்கள பற்றி தீர விசாரிங்க. ஏன்னா உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அரசாங்கத்தில் ஒருத்தர் வந்து பணம் கொடுத்தா வாங்கினா அவன் பின்னணியில் என்ன இருக்காங்கன்றது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஒரு தொழிலதிபர் தரார், தொழிற்சாலை வச்சிருக்கார், ஒரு மோட்டார் கம்பெனி வச்சிருக்கார், ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனி வச்சிருக்காருன்னா நீங்கள் தாராளம் வாங்குங்க. ஒரு சினிமா எடுக்கிறது பத்து லட்சம் அஞ்சு லட்சம் எந்த கம்பெனி வரணும்? ஏவிஎம்மா சொல்லுங்க. ஒரு ஏவிஎம் கம்பெனி வந்து தாராளமாக வாங்கலாம். இல்லை ஒரு பெரிய கம்பெனி தராங்கன்னா வாங்கிக்கலாம். இந்த மாதிரி சாதாரண ஒரு நபர், திரையுலகில் வெளியே தெரியாத நபர், அப்படிப்பட்ட நபர் பத்து லட்சம் அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் தராருன்னா நிச்சயமாக இந்த அரசாங்கம் யோசிக்கணும். அவர்கிட்ட பெறுவது வந்து மிக மிக தவறு. விசாரித்திருக்கணும், நூறு முறை விசாரித்து வாங்கியிருக்கணும்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.